8 மாசம் கழிச்சு தன் முடிவை அறிவிப்போன்னு எடப்பாடி சொல்லும்போது சீமானும் அதே 8 மாசம் கழிச்சு அறிவிப்போன்னு சொன்னா 8 versus 20. அப்ப அந்த 8 காட்டி 20 கிட்ட ஸ்கோர் பாலிடிக்ஸ் பண்றாங்க. யாரெல்லாம் பண்றா? PMO Modi பண்றாரு, அண்ணாமலை பண்றாரு, டாக்டர் ஐயா பண்றாரு. இன்னும் இதுல தினகரன் பன்னீர் சேர்ந்துக்கலாம் விருப்பப்பட்டா. இந்த உண்மை நிலைமை ஐபிக்கு தெரியும், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், என் போல நடுநிலைமையா பேசக்கூடிய உங்களுக்கும் அது தெரியும். அதை நம்ம வெளிப்படையா ஆணித்தரமா அண்ணாமலைக்கான ஓட்டு அதுங்கிறோம். அந்த அண்ணாமலை மாற்றங்கிற அடிப்படையில் சீமானுக்கு ப்ரொஜெக்ஷனை கொடுக்குறார். அது PMO சொல்லி தான் கொடுக்குறார். சீமானுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ஒத்த அடியில அத்தனை வரையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டாப்லையா? நீங்க போடுற கூட்டம் எல்லாம் சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் இஷ்யூ இல்லாம திருமங்கலத்துல கூடின கூட்டம் மாதிரி தான். முடிவை இறுதியில் அறிவிப்பு பண்ணி சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. அவர் தலைமையில ஒரு அணி அமையதுக்குள்ள வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குங்கிற இதையும் அதற்கு இவங்கெல்லாம் தயாரா இருக்காங்கிறதையும் தெளிவா காட்டிட்டு போயிட்டார் சீமான். இதுதான் பலத்தை நிரூபிச்ச சீமானையும் பலன் நிரூபிக்காத விஜயம் வச்சு அறிவு நாணயமட்ட ஃப்ராடுத்தனமா மோசடித்தனமா சர்வே இன்னும் அது இன்னும் மோசடித்தனம் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேரையும் பெருச்சாளிய வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சீமான் தன் அறிவு நுட்பத்தால அடிச்சு தூக்கி வீசிட்டார். இப்ப நீ என்ன பண்ணுவ? சீமான் தன்னோட முடிவை 26 தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிக்கும் போது அறிவிப்போங்கிறாரு. நீ ஏன் சீமான் இந்த முடிவுன்னு எடுத்து எப்படி நீ கருத்து கணிப்பு போடுவ? மோசடியை எப்படி பண்ணுவ? இப்ப மோசடி பண்ண விடாம பண்ணிட்டாப் இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு மூவும் இருக்கு. அது இப்ப நான் எல்லாமே.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், அண்ணாமலை அவர்கள் அதிமுக பாஜக இந்த கூட்டணி மீது வந்து முரண்பாடாக இருப்பதாக பல செய்திகள் வந்து சமீபத்தில் பரவ தொடங்கியுள்ளது. இதை தொடர்ந்து அவர் வந்து இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கலாம் ஒரு பக்கமும், மறுபக்கம் வந்து 2026 தேர்தல் வந்து சீமான் அவர்களை வந்து ஆதரிப்பார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகுது. அப்படி ஆதரிச்சா 2026 தேர்தலில் அது எந்த அளவுக்கு நாம் தமிழருக்கு வந்து பாசிட்டிவாக அமையும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அண்ணாமலை இப்போ வந்து Modi க்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷனாக இருக்கிறார். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியே அண்ணாமலை மேலோட பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் 2014 பொன்னு ராதாகிருஷ்ணன் எடுத்த ஓட்டையும் 2024 அண்ணாமலை எடுத்த ஓட்டையும் பேசுகிறார். நான் நியூஸ் டே தொலைக்காட்சியில் வந்து பெரிய கவுண்டர் ஐயா எடப்பாடி பழனிசாமியை நான் விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஐயா, உங்கள் நியூஸ் டே தொலைக்காட்சி தான் ராதாவா ராதாகிருஷ்ணனா சி.வி. சண்முகத்துக்கு அண்ணன் நானே நேரில் வரேன் ஐயா. தர்மம், நியாயம், டேட்டா இதுதான் ஐயா முக்கியம். 2014ஐயும் 2024ஐயும் கம்பேர் பண்ணி நீங்கள் அண்ணாமலை மேலே உங்கள் காழ்ப்புணர்ச்சி, வன்மம், பொறாமை, பொச்சரிப்பு, எரிச்சல் எல்லாத்தையும் காட்டினீங்க ஐயா. 2014 அணி அமைச்சது என் ஜாதிக்காரரு ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் தான், அவர் தான் அமைச்சார். அன்னைக்கு யாரெல்லாம் அதில் இருந்தாங்க? கேப்டன் விஜயகாந்த் அதில் இருந்தார். அவர் கடைசியாக ஜெயலலிதா தலைமையில் எதிர்கட்சி தலைவராக சுமார் 7% வாக்கெடுத்தவர். அவருக்குள்ள கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை தள்ளிருங்க, குறைஞ்சபட்சம் 5% வாக்காவது அதில் வந்திருக்கும். டாக்டரையா இருந்தார், 4% வாக்காவது வந்திருக்கும். இவர் மதிமுக இருந்தார். இதெல்லாம் சேர்ந்து தாராளமாக வந்து ஒரு 10% வாக்குக்கு மேலே தாராளமாக வந்துடும். பாஜகவுக்கு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்து 3%, எல்லாம் சேர்த்தா ஒரு 14%ன்னு சொன்னால் Modi தலைமைக்கு ஒரு 3-4% வாக்கு. Modi தலைமை தான் அதை ஒன்றிணைச்சு. அப்போ Modi தலைமைக்கு 3-4% வாக்குன்னு வச்சுக்கிட்டா, இப்போ அண்ணாமலை 18 எடுக்கும்போது பாமக ஒரு 4% தாண்டி பலம் நிரூபித்த கட்சி யார் இருக்கா? அன்னைக்கு பலம் நிரூபித்த கட்சியாட்டு தேமுதிக இருந்தது, மதிமுக இருந்தது. இப்போ யார் இருக்கா? அப்போ தேமுதிக மதிமுக இல்லாமலே, தேமுதிக மதிமுக இல்லாமலே இன்னைக்கு வந்து அண்ணாமலை 18% வாக்கு எடுத்துட்டாருன்னா ஒரு 6-7% வாக்கு வந்து அண்ணாமலை ஆதரவு வாக்காகவும் எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு வாக்காட்டும் இந்த 18% வாக்குக்குள்ள இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு சுமார் 5% வாக்கு அண்ணாமலைக்குன்னே இங்கே உள்ள கொண்டு வந்திருக்கு. இதைத்தான் நாம் தமிழர் சீமானும் என்கிட்ட பேசும்போது, தம்பி அண்ணாமலை குறுக்க வரலன்னா நான் இந்த தடவை 8, 12, 13க்கு கொண்டு போயிருப்பேன்னார். அப்போ இந்த 5% வாக்கும் அண்ணாமலைக்கான வாக்கு. அப்போ இந்த 5% தவிர்த்துக்கிட்டு NDA எப்படி தேரும்? அண்ணாமலைக்கு 5% பர்சனலாக அண்ணாமலை தலைமைக்காக அண்ணாமலை பற்றுதல் கொண்ட, அண்ணாமலைக்கு வியூவர்ஷிப் கொண்ட இந்த 5% வாக்கை, 4-5% வாக்கை தவிர்த்துக்கிட்டு எப்படி NDA தேர முடியும்?
நிச்சயம் முடியாது.
நிச்சயம் முடியாது. அப்ப நீங்க அண்ணாமலையை மாத்திட்டாலும் அமித்ஷா வரும்போது யாருக்கு கைத்தட்டு? அமித்ஷாவே நேரடியா பார்த்தார, அது Modi க்கு தெரியாதா? சந்தோஷுக்கு தெரியாதா? நட்டாவுக்கு தெரியாதா? என்ன கைத்தட்டு அண்ணாமலைக்கு? அப்புறம் முருகர் இதுல யாருக்கு கைத்தட்டு? அண்ணாமலைக்கு. அப்போ அண்ணாமலை ஒரு 4-5% வாக்க கொண்டு வந்திருக்கார் NDA க்கு, பாஜகவுக்கு. இதுதான் உண்மை நிலைமை. இந்த உண்மை நிலைமை ஐபிக்கு தெரியும், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், என் போல நடுநிலைமையா பேசக்கூடிய உங்களுக்கும் அது தெரியும். அதை நம்ம வெளிப்படையாக ஆணித்தரமா அண்ணாமலைக்கான ஓட்டு அதுங்கிறோம். அந்த அண்ணாமலை மாற்றங்கிற அடிப்படையில் சீமானுக்கு ப்ரொஜெக்ஷனை கொடுக்குறார். அது PMO சொல்லி தான் கொடுக்குறார்.
ஓகே.
அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா 20 பெருசா 8 பெருசான்னா 20 தான் பெருசு.
12 கூடுதல் இருக்குல்ல 8 விட.
நிச்சயமா
அப்போ எடப்பாடியை தான் அவங்க பெருசா எடுக்கிறாங்க சீமானை விட. ஆனா அண்ணாமலைக்கு ஒரு நுணுக்கத்தால அது எடப்பாடி டையிங் பார்ட்டி, அது வீழ்றதா நல்லது நமக்கு, அது 13% போறதா நமக்கு நல்லது, அதனால சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்னு அண்ணாமலை முயற்சி எடுத்தார். அந்த முயற்சி கைகூடதுக்கு முன்னாடி தான் அங்க டெல்லியில் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், அவங்க அரசியல் தப்புன்னு சொல்ல மாட்டேன் யாரோட அரசியலையும், சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் எடப்பாடி சிஎம்மா சொல்றது போயிடக்கூடாதுங்கிற இதுல அவங்க தெளிவா வந்து இவர் எடப்பாடி அலர்ட் பண்ணி நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னா சீமான சிஎம் கேண்டிடேட்டா அண்ணாமலையே சொல்லிடுவாப்புல, Modi யும் அதுக்கு தயாரா இருக்காப்புல, இது சிக்கலாயிடும், டக்குன்னு போய் சேர்ந்துருங்கிறத சொல்லிட்டாப்புல. அப்ப அண்ணாமலையும் முயற்சி பண்ணாரு, மாற்றங்கிறதுல சீமா அண்ணனை முன்னிறுத்தி பண்ணலாம், சீமா அண்ணன் பிராண்டி விஸ்கிக்கு அந்த லிக்யூர் லாபிக்கு எதிராக கல்லுக்கு ஆதரவா இருக்காருன்னு அண்ணாமலையே பேசினாரு.
பேசியிருக்காரு.
சீமா அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாருன்னு அண்ணாமலையே பேசினாரு. சிம்பிள், எடப்பாடியை வீழ்த்தினாதான் அண்ணாமலை அடுத்தால சிஎம் ஆக முடியும், தப்பு இல்லையா அதுல. அப்போ அந்த இதெல்லாம் வந்து அண்ணாமலை சீமான் அண்ணன் உறுதியானவர் அப்படியெல்லாம் பேசும்போது எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிட்டாரு. டெல்லியில போய் அலையன்ஸை முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்ப முடிச்ச பிறகு இந்த அரசியல் களம் எப்படி இருந்ததுன்னா, சீமான் தனிச்சு தான் போட்டியிடுவான்னும் அந்த இண்டோ பாக் வார எதிர்த்து பேசுனதும், இந்த வக்போர்டு இதுல திருப்பதி தேவஸ்தானத்துல கிறிஸ்டின் முஸ்லீம் போடுவீங்களான்னு தன் கொள்கையா சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் சீமானை ஒதுக்கி விட்டுட்டாங்க. டெல்லியிலே கேட்டுட்டாங்க, என்னங்க நீங்க, எனக்கே டெல்லி சோர்சஸ் கேட்டுட்டாங்க, பண்டாரி இஸ்வால் அந்த அதில் உள்ள நம்ம PMO ஆட்கள்லாம், என்ன நீங்க Modi சீமான சிஎம்மா சொல்லணுங்கிற மாதிரி சொல்லி எடப்பாடி கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுன்னு சொன்னா அவர் கடுமையா எதிர்க்கிறாருங்கிற ஒரு கொஸ்டின் அங்கிருந்து வர ஆரம்பிச்சிட்டு. அண்ணாமலை கிட்டையும் நீங்க சொல்றீங்க சீமான் வரலன்னா எப்படி நம்ம இது பண்ண முடியும், இவர் தானே வந்திருக்கிறாருங்க கேள்வி அண்ணாமலை கிட்டையும் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் ஆடிட்டர் குருமூர்த்தி போய் பார்க்கும்போது எடப்பாடிக்கு வந்து முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்கு, நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு இருக்கு, நான் வன்னியர் எதிர்ப்பு இருக்கு, சீமானுக்கு அக்செப்டன்ஸ் பெருசா இருக்குது, அதனால சீமான் வந்து சாதனை படைச்சிட்டு இருக்காரு, அவருக்கு மக்கள் அங்கீகாரம் பெருசா இருக்குன்னு குருமூர்த்தி பேசிட்டு வந்தாரு. இந்த காலகட்டத்துக்குள்ள அண்ணன் சகோதரர் சீமான் என்ன பண்ணாருன்னா, என்னோட முடிவை 8 மாசம் கழிச்சு பிப்ரவரியில மாநாட்டில் அறிவிப்பேன்ட்டார். 8 மாசம் கழிச்சு தன் முடிவை அறிவிப்பேன்னு எடப்பாடி சொல்லும்போது சீமானும் அதே 8 மாசம் கழிச்சு அறிவிப்பேன்னு சொன்னா 8 versus 20. அப்ப அந்த 8 காட்டி 20 கிட்ட போர் பாலிடிக்ஸ் பண்றாங்க. யாரெல்லாம் பண்றா? PMO Modi பண்றாரு, அண்ணாமலை பண்றாரு. அண்ணாமலை பண்றது ஒட்டுமொத்த பாஜகவுக்காக பண்றாரு, டாக்டர் ஐயா பண்றாரு.
டாக்டரையா பண்றாரு. இன்னும் இதுல தினகரன் பன்னீர் சேர்ந்துக்கலாம் விருப்பப்பட்டா. அப்போ இந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு அன்புமணிக்கு உரிமை மீட்பு பயணத்துக்கு சீமான் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அன்புமணி உடனே சீமானுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இந்த இடத்துக்குள்ள ரெண்டாவது இடம் யாருக்குங்கிறதுல 20க்கு எதிராக 8 ஆப்ஷனா பயன்படுத்துறாங்க.
நல்ல மூவ்,
நல்ல மூவ். சீமான் இறுதி முடிவை நான் சொல்லுவேன் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சொல்லுவதனால இது வந்து சூடாயிட்டு எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிட்டார். இப்ப நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு வைங்க, சீமான் 214 தான் நிற்பாரு.
புரியுது.
அவர் வந்து 15 ஆதி தமிழர்கள் பறையர் குடிமக்களை பொதுத்தொழில நிறுத்துறாரு, 5 தேவேந்திர குல வேளாளர் நிறுத்துறாரு, நாகர்கோவிலில் குயவர் சமூகத்தை நிறுத்துறாரு, கோயம்புத்தூர்ல வண்ணார் சமூக பெண்மணி ஐடியில் உள்ளவங்களை நிறுத்துறாரு, திருச்சியில மருத்துவர் சமூகத்தை நிறுத்துறாரு, இன்னும் விடுபட்ட நிராகரிக்கப்பட்ட சமூகங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாரு, முத்தரையருக்கு 8 சீட்டு கொடுக்குறாரு, யாதவர்களுக்கு 8 சீட்டு கொடுக்குறாரு. 214 அவர் தயாராயிட்டார்னா கூட எடப்பாடிக்கு ஒரு அச்சம் மனசுல வந்துட்டு. Raveendran Duraisamy சொன்னா சாதிச்சிருவான், சசிகலா மேட்டர்ல சாதிச்சு காட்டினவன், அது இப்படி நடக்குன்னு இடையில ப்ரிடிக்ட் பண்ணி சாதிச்சு காட்டினவன், அப்ப அவன் சாதிச்சு காட்டினவன் இதுலயும் சாதிச்சு காட்டிடுவாருங்கிற அச்சம் எடப்பாடி மனசுல அப்படியே குடி புகுந்துட்டு அண்ணாமலைக்கு ஸ்பீச்சும் என்னோட வீடியோ பேட்டிகளும் அவர் கிளியாயிட்டு
ரெகுலராக பார்க்குறாரு.
ரெகுலரா பாக்குறாரு. அதான் பார்க்காதீங்கிற அதை. ஐயா நீங்க பார்க்காதீங்க, பார்த்தா கிளியாயிருவீங்க. ரவீந்திரன் துரைசாமிக்கு வீடியோவை பார்த்தா கிளியாயிருவீங்க. அதனால தான் நான் இப்போ வந்து சவுக்கு சங்கர், இவர் ரங்கராஜ் பாண்டே, ஜேபிசி ராம் சகோதரர்கள் அன்புக்குரியவர்கள், அவங்கள நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. டைரக்ட் ஃபைட்டு, நேரடி முதல் எடப்பாடி மிதுன் பழனிசாமின்னு போன பிறகு the battle is fought in the mind of EPS and Mithun சொன்னபோது இந்த சகோதரர்கள் மேல நம்ம எதுவுமே குறை சொல்லக்கூடாது. அந்த சகோதரர்கள் அன்பிற்குரியவர்கள்னு விட்டுறணும். அப்ப நம்ம வீடியோ பார்க்குறாரு, ரேட்டில்ட் ஆயிடுறாரு. ரேட்டில்டு ஆகி தான் பாஜக அதிமுக கூட்டணியை பிரிக்க சதின்ட்டார். இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா விஜய்க்கு டகால்ட்டி அடிச்சிட்டார். விஜய் தரப்பு ஒரு டகால்ட்டி ஆதவ் அர்ஜுனா சொன்னார் பாத்தீங்களா, பாஜகவோட சேர்ந்தா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கிடைக்காத, எங்களை இப்படி கைவிட்டுட்டு போயிட்டீங்களே, போகாதே போகாதே என் கணவா பொல்லாத சொப்பானம் நானும் கண்டே, ஐயா கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு உங்களை விட்டு போயிடும், எங்களை விட்டுட்டு போறீங்களேன்னு ஆதவ் அர்ஜுனா அழுதார். அழுதாரா இல்லையா?
சரிம்மா.
அடுத்து பத்திரிகையில சில அரசியல் விமர்சகர்கள் மூலமா பாஜகவை தள்ளிக்கிட்டு தவெகவை சேர்க்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு ரீல விட்டாங்க. சீமான் அடிச்ச ஒத்த அடியில எல்லா ரீலும் அறுந்து போச்சு. எல்லா காத்தடிச்ச பலூன்லயும் சீமானுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிற ஊசி குத்தப்படுறதும் தவெக பலூன் பஸ்ட் ஆகி உடஞ்சு போச்சு. இப்ப எடப்பாடி பாஜகவை தள்ளிட்டு தவெகவை சேர்க்கிறாங்கிற அந்த கள்ள கப்சா கட்டுக்கதையை ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ அர்ஜுனாவும் விட முடியாத அளவுக்கு சீமான் செக் அடிச்சுட்டாரு, தெளிவுபடுத்திட்டாரு. அப்ப இந்த சூழல் அரசியல் எப்படி இருக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கைவிட முடியாது, அதனால அவரே புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணியை பிரிக்க சதி யாரு? அண்ணாமலை மேலையும் எங்க ஆர்டி டீம் மேலையும். ஆர்டி டீம்னா நான் மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடி டெல்லியில இருந்து PMOல இருந்து பலரும் இருக்கிறாங்க. இவங்களும் வந்து பிரிக்க சதின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா ஆடிட்டர் குருமூர்த்தியும் சொல்லியிருப்பார். ஏன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி தான் சீமானுக்கு அக்செப்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கு, எடப்பாடிக்கு நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் முக்குலத்தோர் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருக்குது, ஒரு கிராப்பருங்கிற எதிர்ப்பு இருக்குங்கிறத பிஎம்ஆட்டே சொல்லிட்டு வந்திருக்காரு. பட் 20% ஓட்டு எடுத்திருக்கிறார். சீமான் 8% தான் நம்ம.
குறைச்ச மதிப்பு தான்.
அப்ப இந்த இடத்துக்குள்ள சீமான் 214 தனிச்சு தான் போட்டி போடுறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி BJP டாக்டர் ராமதாஸ் அண்ணாமலை கொடுக்குற ஆஃபரை ஏத்துக்கிட்டு 18 + 8 26 போயிருமோ, நிதிஷ்குமார் மாதிரி சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லிடுவாங்களோ, அப்படி சொன்னா அது 26% ஆயிரும். தேமுதிக எங்கே முடிவெடுக்கலாம், திமுக கூட போகலாம். அப்போ எடப்பாடி கிட்ட ஒரு 20 தாண்டி எதுவும் இருக்காது.
நிச்சயமா.
எடப்பாடி கிட்ட ஒரு 20 தாண்டி எதுவும் இருக்காது. அப்போ அவர் தெளிவா உணர்றாரு, Raveendran Duraisamy சொல்றது உண்மைதான், பலம் நிரூபிக்காத ஒருத்தர் கையில வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அப்போ அவர் என்ன பார்க்கிறாரு, விஜய் பலம் நிரூபிக்கல. விஜய் இப்போ 2024 பலன் நிரூபிச்சிருப்பாருன்னு வைங்க, விஜய் அந்த மாதிரி ஒரு 8% ஓட்டு விஜய்க்கு டிமாண்ட் இருந்திருக்கும். அப்போ பலம் நிரூபிக்காத விஜயை நம்பி ஜானகி சிவாஜி நம்பி சீரோவா போன மாதிரி நம்ம சீரோவா போயிடக்கூடாதுன்னு விஜயை பொருட்டா நினைக்கல. பாஜக கூட்டணியை பிரிக்க சதிங்கிறார். அன்பு சகோதரர் தான் பிரியன். அப்ப பிரிக்க சதினா என்ன அர்த்தம்? ஆர்டியை கண்டும் அண்ணாமலைக்கு 5% செல்வாக்கை கண்டும் மிரள்றார். 18% NDA க்குள்ள அண்ணாமலைக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்குது, அதை கண்டும் அண்ணாமலைக்கு ப்ரூவ்டு இன்ஃபுளுன்ஸை கண்டும் அவர் மிரள்றார். 2014-24 கம்பாரிசன்ல நியூஸ் ஜே தொலைக்காட்சியிலே ஐயா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை கண்டு மிரள்றாருங்கிறத நான் எஸ்டாப்ளிஷ் பண்றேன். பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் கண்டு மிரள்றாருன்னு நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண தயாரா இருக்கிறேன். எஸ், பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் செல்வாக்கை கண்டு மிரள்றார். அப்போ சீமான் வந்து மாநாட்டில் முடிவு அறிவிப்புன்னு சொல்லலைன்னா இவர் தம்பாயிருவார். அப்போ என்ன பண்றாரு, PMO, Annamalai, auditor Gurumurthy, RD team, doctor ஐயா எல்லாம் சீமான சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுல மற்றவங்களும் வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ இவர் தமிழ்நாட்டில் ஒரு 60-70% இடத்துல எடப்பாடி மூணாவது போயிருவார். இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு அந்த அறிவிப்பு எடப்பாடியை நிலைகுலைய செய்ய வச்சுட்டு தடுமாறிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸையும் சீமான் அதில் அடிச்சிட்டாரு. நீ மோகனை நிரூபிச்சுட்டு வா, மோகனே விஜயகாந்த் நிரூபிச்சுட்டு தானே பெரிய ஆளானாரு, 8.2 அப்புறம் 10%. பவன் கல்யாண் நிரூபிச்சு தானே வந்தாரு. நீ நிரூபிக்காமலே ஆட்களை வச்சு பந்தா பெரிய பொய் செய்திகள், கப்சா செய்திகள், உருட்டு முரட்டல் எல்லாம் வச்சு 4 பேரை பிடிச்சிக்கிட்டு ஊடகத்தில் பிடிச்சிக்கிட்டு போய் சொன்னீங்கன்னா அதுக்கு வேல்யூ இல்லைன்னு எடப்பாடி மூலமாட்டே சீமான் ஓட நகர்வு வந்து அறிவிக்க வச்சுட்டு, எடப்பாடிக்கு பாஜக தான் முக்கியம், பாஜகவை பிரிக்க சதின்னு சொல்றாரு. எந்த பாஜகவை? 18% எதிர்ப்பு வாக்குகள் கொண்ட பாஜகவை. அப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? பாஜக இல்லைன்னா நமக்கு ரெண்டாவது இடம் இல்லைன்னு நினைக்கிறாரு.
புரியுது.
அப்ப இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு நகர்வு, விஜய்க்கு முக்கியத்துவத்தை அடிச்சுட்டு சீமானுக்கு முக்கியத்துவத்தை பிஎம் அவரை ஏத்திட்டு தெளிவா சீமான் அதுல ஜெயித்துட்டாரு. துல்லியமா குறி வச்சு அடிச்சு தெளிவா ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, விஜய் இவங்களோட அந்த பல நிரூபிக்காத போலியான ஏட்டு சுரக்கா காகித புலி அரசியலை காலி பண்ணிட்டாரு. நீங்க 2024 ஒரு வாக்கை நிரூபிச்சிருப்பீங்கன்னா சீமான் இப்படி காலி பண்ணிருக்க முடியுமா?
நிச்சயம் முடியாது.
2024 சகாதேவ மாதிரி சொன்னேன், 24 ஒரு வாக்கை நிரூபிச்சா காலி பண்ணிருக்க முடியுமா விஜய? நீங்க சீரோவா இருக்கிறனால தான் விஜய சீமானால காலி பண்ண முடிஞ்சிடுச்சு. இப்ப அலையன்ஸ் பொலிட்டிக்ஸ்ல விஜய் ஒரு மேட்ரே இல்லைன்னு ஆகி போனாரு. பாஜக தான் முக்கியம்னு எடப்பாடி நிரூபிச்சிட்டாரு. இது உண்மை. ஸோ இது காரணம் மிக துல்லியமான அறிவுபூர்வமான 2026 தேர்தல் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது எங்க முடிவு அறிவிக்கன்னு சீமான் சொன்னதுதான். அத்தனை பேரும் பதறிட்டான். சவுக்கு சங்கர் பதற்றம், பாண்டே பதட்டம், இவன் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் மூலமா Raveendran Duraisamy என்னவும் செய்திருவானோன்னு எடப்பாடி பழனிசாமி பதறிட்டார். பாண்டே சவுக்கியா சகோதரர்கள் தம்பிமார் தான், அவங்கள ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஸோ இந்த களத்துக்குள்ள அரசியல் சதுரங்கத்தில் ராஜேந்திரன் நடவடிக்கையில் சீமான் வந்து உயர்ந்துட்டார். 8 மாசம்னு எடப்பாடி சொன்னதும் சீமான் 8 மாசம்னு சொல்லி எடப்பாடிக்கு கிளியை கொடுத்துட்டாரு. அது பெரிய செக் அடிச்சிட்டாரு. இது வந்து டாக்டர் தமிழிசைக்கெல்லாம் இது அதிர்ச்சியாக தான் இருக்கும். விஜய் விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருந்த டாக்டர் தமிழிசையெல்லாம் அதிர்ச்சியாக தான் இருக்கும். நயினார் நாகேந்திரன் விஜய் விஜய்ன்னு பல நிரூபிக்காத பற்றி சொன்னவருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ விஜய் இந்த இடத்துல முக்கியமானவர் இல்லை, பாஜக தான் முக்கியமானவருங்கிறத Modi க்காக நாங்கள் அரசியல் சதுரங்கத்தில் நிரூபிச்சு காட்டிட்டோம். இது எடப்பாடிக்கும் முதல் பழனிசாமிக்கும் தெரியும். இது ஆர்டிக்கு மூவ். இந்த ஆர்டி மூவ்ல அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்குது. மற்ற Modi யையே பிஎம்ஆ ப்ரமோட் பண்ண குருமூர்த்தி போன்றவங்களும் இதில் உள்ள உண்மையை உணர்ந்துக்கிறாங்க. ஸோ இது இந்த இடத்துக்குள்ள BJP க்கு பார்கெனிங் பவரையும் எடப்பாடி கிட்ட கூட்டிட்டு விஜயை எடப்பாடி கிட்ட அடிச்சுட்டு, விஜய்க்கு எடப்பாடி கிட்ட பார்கெனிங் பவர் இல்லாம தள்ளிட்டு அவரோட அந்த பம்மாத்து வேலையெல்லாம் இனிமே எடுபடாதுன்னு ஆகிப்போச்சு. 4 பேரை வச்சு பாஜகவை தள்ளிட்டு தவெகவை சேர்க்காங்கன்னா கையில வராத ஓட்டு வராதவரை வச்சு என்ன செய்ய முடியும்?
நிச்சயமா.
0% வச்சு என்ன செய்ய முடியும்? நீ நிரூபிச்சா அது பலம், நிரூபிக்கலன்னா ஒண்ணும் இல்லை. அப்போ பலத்தை நிரூபிச்ச சீமானையும் பலன் நிரூபிக்காத விஜயம் வச்சு அறிவு நாணயமட்ட ஃப்ராடுத்தனமா மோசடித்தனமா சர்வே இன்னும் அது இன்னும் மோசடித்தனம் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேரையும் பெருச்சாளியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சீமான் தன் அறிவு நுட்பத்தால் அடிச்சு தூக்கி வீசிட்டாரு. இப்ப நீ என்ன பண்ணுவ? சீமான் தன்னோட முடிவை 26 தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிக்கும் போது அறிவிப்போங்கிறாரு. நீ ஏன் சீமான் இந்த முடிவுன்னு எடுத்து எப்படி நீ கருத்து கணிப்பு போடுவ? மோசடியை எப்படி பண்ணுவ? இப்போ மோசடி பண்ண விடாம பண்ணிட்டாப் இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு மூவும் இருக்கு. அது இப்போ நான் எல்லாமே சொல்லலை, அது சீமானுக்கு சாதகமாக தான் இருக்குது. 26லேயே சீமான சிஎம் நாற்காலியில் உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு மூவ் இருக்குது. அது வர நாட்களில் நான் அதை வெளிப்படுத்துறேன். இப்போ உள்ள மூவ் சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பாஜக பேரம் பேசுறாங்க, சீமானை காட்டி பாமக எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறாங்க.
நீங்க ஒத்துக்கலன்னா முதல் வேட்பாளராக சீமானை சொல்றோம்
சொல்லிடுவோம்னு சொல்றாங்க. டாக்டர் ஐயா ரெடியா இருக்கிறாரு. டாக்டர் ஐயா அன்புமணிகிட்ட கூப்பிட்டே சொல்லிட்டாரு, நீ என் சிஷியன், நான் வளர்த்த பிள்ளை, அவனை நான் சிஎம்மா சொல்றது எனக்கு என்ன பிரச்சனைன்னு இருக்கு. டாக்டர் ஐயாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். டாக்டர் ஐயா நல்ல ஆரோக்கியத்தோடு இன்னும் நீண்ட நாள் ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ண ஐயாவுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவர் வந்து சீமான சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ண தயாராக இருக்காரு. இவர் ஜி.கே. மணி மூலமாக ஜி.கே. மணியை பார்க்க வரும்போது டாக்டர் ஐயா சொன்னதை சீமான்கிட்டே சொன்னார். சீமான் அப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, நான் தனிச்சே போறேன்னு சொல்லிட்டாரு. சீமான் ஆஃபரை வந்து நான் தனிச்சே போறேன், இப்போ 8% தானே இருக்கேன், நான் தனிச்சே போறேங்கிற ஒரு கருத்தை தான் அன்னைக்கு சொல்லிட்டு வந்தார். ஐயாவை நான் புகழ்ந்து பேசுவேன். தமிழ் மண்ணுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் ஈழ இஷ்யூக்கும் ஐயா 7 வருடமானாலும் 70 வருடமானாலும் நான் தனி ஈழத்தை ஆதரிச்சு நிற்பேன், தெளிவாக ஈழ மக்களுக்காக நிற்பேன்னு அவர் சொன்னார் இல்லையா ஒரு சாத்தூர் கூட்டத்தில் அந்த கடந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஈழத்தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாது. அண்ணன் பிரபாகரன் பலமுறை அதை ஐயாவை பற்றி பெருசாக சொல்லியிருக்காருங்க. அதெல்லாம் சொல்லி அதை நான் பேசுவேன், ஐயாவுக்கு பெருமையில பேசுவேன். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக நீதிக்கும் வன்னிய சமூகத்துக்கும் ஐயா ஆற்றிய தொண்டுகளை நான் பேசுவேனே தவிர கூட்டணிங்கிறது வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் அதே சீமான் இன்னைக்கு அன்புமணிக்கு பயணத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அன்புமணியும் அந்த பயணத்துக்கு வந்து தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த இடம்ங்கிறது நீங்க என்ன ஆப்ஷனா பயன்படுத்திக்கிங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. எடப்பாடி அன்புமணிக்கு பாமகவுக்கு, எடப்பாடி பாமகன்னு தானே சொல்றாரு, பாமகட்ட விழுந்துட்டார் எடப்பாடி. அந்த ஜெயங்கொண்டான் கூட்டத்தில் பாமகட்ட விழுந்துட்டார். பாமகவுக்கு உரிய சீட்டு நீங்க தரலன்னா என்ன ஆப்ஷனா பயன்படுத்திக்கிங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. பாஜக என்ன ஆப்ஷனா பயன்படுத்திக்கிறது எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. எடப்பாடி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆப்ஷனா பயன்படுத்துகிறவரையே பிரியாட்டி ஆக்கி சீமான பாமகவும் பாஜகவும் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்களோ, அப்படி சொன்னா நம்ம பதறிட்டு போயிருமோன்னு எடப்பாடி பதறாரு. இதுதான் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவர்ஜுனா, இவர் இன்னொரு பேர் என்ன, புஸ்ஸி ஆனந்த். கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கும் கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கும் கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கும் உண்மையாக உணர்வுபூர்வமாக களத்திலிருந்து வந்து களத்தை உணர்ந்து அனுபவத்திலும் அறிவிலையும் 1% 8% உயர்ந்த இன்ஹரண்ட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி உள்ள சீமானுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க இப்ப புரிஞ்சு விடுவீங்க. சீமானுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு விடுங்க. ஒத்த அடியில அத்தனை வரையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டா இல்லையா? நீங்க போடுற கூட்டமெல்லாம் சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் இஷ்யூ இல்லாம திருமங்கலத்துல கூடுன கூட்டம் மாதிரி தான். அலையன்ஸ் பொலிட்டிக்ஸ்ல விஜய் ஒண்ணும் இல்லைன்னு காட்டிட்டு போயிட்டார் சீமான். அவர் தனிச்சு தான் போட்டியிடுறாரு. ஆனா முடிவை இறுதியில் அறிவிப்பு பண்ணி சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. அவர் தலைமையில ஒரு அணி அமையதுக்குள்ள வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குங்கிற இதையும் அதற்கு இவங்கெல்லாம் தயாரா இருக்காங்கிறதையும் தெளிவாக காட்டிட்டு போயிட்டார் சீமான். இதுதான் சீமானுக்கு ராஜேந்திரத்தின் வெற்றி. பட் அவர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவா 2ஆம் தேதி இருக்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர்களே திரளுவாங்க, பொறுத்திருந்து பாருங்க.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. நேரத்தின் நன்றி.